கண்ணகி தன் தாத்தாவுடன் அந்த வன சுற்றுலா தளத்திற்கு வந்திருந்தாள். அப்பொழுது அங்கு ஒரு ஆமை இருந்தது. அதை இருவரும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு மோட்டார் வண்டியில் ஒருவன் ஒலிப்பானை அதிரவிட்டு மிக வேகமாக சென்றான். அதை பார்த்த கண்ணகி மிகவும் எரிச்சல் அடைந்தாள். தன் தாத்தாவிடம், இந்த இடம் மிகவும் அமைதியானது, இதில் இவ்வளவு ஆர்ப்பாட்டமாக செல்லலாமா என்று வருத்தப்பட்டாள். ஆமையும் வெளியே ஏதோ பிரச்சனை என்று தன் நான்கு கால்களையும் தலையையும் ஓட்டிற்குள் இழுத்துக் கொண்டது. அப்பொழுது தாத்தா கண்ணகியிடம், பார்த்தாயா கண்ணகி, எப்படி ஆமை தன் ஐந்து உறுப்புகளான நான்கு கால்கள் மற்றும் தலையை தன் ஓட்டிற்குள் அடக்கி காத்துக்கொள்கிறதோ, அதுபோல் மனிதனும் ஐம்புலன்களையும் அடக்கி காக்க வேண்டும். அப்படி ஒருவன் ஒரு பிறவியில் ஐந்து புலன்களையும் அடக்கி வாழ்ந்து வந்தால் அது அவனுடைய ஏழு பிறவிக்கும் காத்து நிற்கும் என்றார் தாத்தா. இதை ஆச்சரியமாக கேட்டாள் கண்ணகி.